பீட்ரூட் பொரியல், பீட்ரூட்டு சீவி பொரிக்கிறோம். அதனால் இது வந்து பீட்ரூட் புட்டுன்னு தான் சொல்லுவோம் அந்த பொரியலை. பீட்ரூட் புட்டுக்கு ஒரு பெரிய பீட்ரூட்டு சீவி வச்சுக்கணும் நல்ல பொடி பொடியாக. இதுக்கு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடலைப்பருப்பு, குழம்புக்கு போடுற கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம், ரெண்டு ஒரு பீட்ரூட்டு தான் வைக்கிறோம், அதனால் ரெண்டு மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், காஞ்ச மிளகா, கொஞ்சம் மஞ்சப்பொடி, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது, க கருவேப்பிலை கொஞ்சம், மூணு கடுகு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு, மூணு பூண்டு. எந்த பொரியல் வச்சாலும் பூண்டு சேர்க்கணும், டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அது போக ஹீமோக்ளோபின்க்கு ஹீமோக்ளோபின் இம்ப்ரூவ் ஆகுறதுக்கு ரொம்ப நல்லது. மற்றபடி நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்னொன்று டைஜஷன் ப்ராப்ளம் வராது, சி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாதது. இந்த கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது, அதாவது இந்த கேஸு அந்த மாதிரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. பாத்திரத்தில் தாளிப்புக்கு தேவையான எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. அடுத்து அதோட பீட்ரூட் போடலாம். இதுக்கு தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாம், ஏன்னா பீட்ரூட்டில் ஏற்கனவே தண்ணி இருக்குது. பீட்ரூட் திருக்கும் போதே தண்ணி அதிகமாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்க வேண்டியதுதான். கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். சின்ன வெங்காயம், கல் உப்பு, நல்லெண்ணெய், இது மாதிரி ஹெல்த்தியானது தான் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு சிம்மில் வச்சு மூடி வைக்க வேண்டியதான். லைட்டாக தண்ணி தெளிச்சு கொடுங்க. பீட்ரூட்டு துருவலில் அதிக தண்ணி இருக்கனால இதுக்கு நம்ம தண்ணி ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாத்திரத்தை மூடி வச்சுக்கோம். பீட்ரூட் பொரியல் ரெடி. சுவையான பீட்ரூட் பொரியல், ஆரோக்கியமான பீட்ரூட் பொரியல் ரெடி.